மாதா அஜாபஹுல் கௌம.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மாதா அஜாபஹுல் கௌம், கூட்டத்தார்கள் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன பதில் அளித்தார்கள்?
சத்தமா சத்தமா
வலம்மா காம நூஹுன் ஃபி கௌமிஹி யகூலு, அந்த கூட்டத்தார்கள் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நின்ற பொழுது, இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கையான தூதராக இருப்பேன் என்று சொன்னார்.
போலாம், இங்க வாங்க. ஆ இருக்கின்றேன்.
இருக்கின்றேன். காம பஅலுன்னாசி யகூலூன, சில மக்கள்கள் நின்று சொன்னார் நின்றார்கள். மத் மதா சார ஹாதா நபியன்
யகூலூன, யகூலூன என்ன அர்த்தம்?
சொன்னார்கள்.
ஆ, என்ன சொன்னாங்க?
மதா சார ஹாதா நபியன், எப்போது இவர் நபியாக மாறினார்?
ஆ ஆ
பில் அம்சி கான ரஜுலன் மின்னா, நேற்று நம்மளிலிருந்து ஒரு மனிதராக இருந்தார். வல் யௌம யகூலு அன ரசூலுல்லாஹி இலைக்கும், இன்றோ சொல்கிறார் நான் உங்களிட உங்களின் பக்கம் அல்லாஹ்வுடைய தூதராக அனுப்பப்பட்டிருக்கின்றேன்.
ஆ ம்
வகால, மேலும் கூறினார். அஸ்திகாஹு, அவருடைய நண்பர்கள் கூறின சொன்னார்கள். நூஹின், நூஹுடைய நண்பர்கள் சொன்னார்கள். ஹாதா கான எல் அபு பு மன மஅனா, நம்
இது யார் கிதாபு? அவன் கிதாபா?
நம்ம சார் நேற்று கிதாப் இல்லைன்னு இதில்.
கிதாப் கூட வாங்க. ஆ சரி.
ஹாதா கான எல் அபு மஅனா, நம்மளுடன் விளையாடுபவராக இருந்தார். ஃபிஸ்ஸிகரி வ யஜ்லிசு மஅனா, சிறிய பருவத்திலே நம்மளுடன் விளையாடுபவராக இருந்தார். மேலும் நம்மளுடன் அமருவ அமருகின்றவராக இருந்தார். குல்ல யௌமின் குல்ல யௌமின்
ஒவ்வொரு நாளும்
ஒவ்வொரு நாளும். ஃபமதா, எனவே ஃபமதா ஜாஅத்துஹுன் நுபுவத், எப்போது நபித்துவம் அவருக்கு வந்தது? லைலன் அம் நஹாரன், இரவிலேயா அல்லது பகலிலேயா? வகாலல அக்னியாஓ வல முத்தகப்பிரூன், மேலும் பெருமை அடிக்கக்கூடியவர்களும் பணக்காரர்களும் சொன்னார்கள். மா வஜதல்லாஹும், பெற்றுக்கொள்ளவில்லையா அல்லாஹ் பெற்றுக்கொள்ளவில்லையா? அஹதன கைரகோ, இவர் அல்லாத வேறு ஒருவரை அல்லாஹ் பெற்றுக்கொள்ளவில்லையா? அமாத்த அமாத்தன் நாசு குல்லுகும், மக்களெல்லாம் செத்து போயிட்டாங்களா? அமா வஜத வஜத பெற்றுக்கொள்ளவில்லையா? ஃபில் கௌமி, கூட்டத்திலே பெற்றுக்கொள்ளவில்லையா? இல்லா ஃபக்கீரன், இந்த ஏழையை தவிர அந்த கூட்டத்தில் வேற யாரையும் பெற்றுக்கொள்ளவில்லையா? வகாலலு ஜு வகாலலு ஜுஹாலு, மடையர்கள் சொன்னார்கள். மாதா இல்லா மாதா இல்லா பஷருன் மா ஹாதா இல்லா பஷருன் மிஸ்லுக்கும், உங்களை போன்ற மனிதரை தவிர அவர் வேறு யாருமே இல்லை.
மா ஹாதா
வகாலு, மேலும் கூறினார்கள். லவ் ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால், ல அன்சல இறக்கியிருப்பான், மலாய்க்கத்தன் மலக்குகளை இறக்கியிருப்பான். மா சமிஅனா பிஹாதா ஃபி ஆபாஇனா இனல் அவ்வலீன, எங்களுடைய ஆரம்பத்திலே வாழ்ந்த மூதாதையர்களிலிருந்து இதை கொண்டு நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. வக்கால மேலும் கூறினார்கள், பாலுன் நாசி சில மக்கள்கள் கூறினார்கள், இன்ன நூஹன் நிச்சயமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யுரீது நாடுகிறார், ஐ யனால ரியாசத தலைமைத்துவத்தை நாடுகிறார், வ ஷரஃப பிஹாத தரீக் இந்த வழியை கொண்டு தன்னை சிறப்பு பெறுவதற்காகவும் நூஹ் நபி நாடுகிறார்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ம் போதுங்கப்பா, என்னப்பா சோம்பேறி ஆயிட்டீங்களா? ஆ ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபியா, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. பைன நூஹின் வ கௌமிஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய கூட்டத்தாருக்கும் மத்தியிலே. பைன நூஹின் வ கௌமிஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அவர்களுடைய கூட்டத்தாருக்கும் மத்தியிலே. கானன் நாசு மக்கள் இருந்தார்கள். கானன் நாசு மக்கள் இருந்தார்கள். யரவுன பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். மக்கள் பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். அன்ன இபாதத்தல் அஸ்னாமி, நிச்சயமாக சிலை வணக்கம் என்பது, நிச்சயமாக சிலை வணக்கம் என்பது ஹுவல் ஹக்கு, அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. ஹக்குனா என்னது? உண்மை. நிச்சயமாக சிலை வணக்கம்தான் உண்மையானது என்று பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். அந்த மக்கள் எப்படி இருந்தாங்க? யரவுன பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். அன்ன இபாதத்தல் அஸ்னாமி, நிச்சயமாக சிலை வணக்கம் செய்வதுதான் ஹுவல் ஹக்கு, அதுதான் உண்மை என்று நினை பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். வ அன்ன இபாதத்தல் அஸ்னாமி, மேலும் நிச்சயமாக சிலை வணக்கம் என்பதுதான் ஹுவல் அக்குலு, அதுதான் அறிவாளித்தனம் என்று நினை பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். அக்கல் என்றால் என்ன? அறிவு, அக்கல்.
ஆக்கில் அக்கலு, நிச்சயமாக சிலை வணக்கம்தான் உண்மையானது என்றும், நிச்சயமாக சிலை வணக்கம்தான் அறிவு என்றும் பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். வகானு மேலும் இருந்தார்கள், எரவுன பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். அன்னல்லதி நிச்சயமாக, அல்லதி எப்படிப்பட்டவர்கள் என்றால், அன்ன நிச்சயமாக, அல்லதி எப்படிப்பட்டவர்கள் என்றால், லா யாபுதுல் அஸ்னாம சிலைகளை வணங்காதவர்கள் இருக்காங்கல்ல, யாரெல்லாம் சிலையை வணங்கலையோ அவங்களெல்லாம் எப்படி இவங்க பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள் என்றால், ஹுவஃபி லலாலத்தின் சிலை வணங்காதவர்கள், நிச்சயமாக சிலையை வணங்காதவர்கள் இருக்கிறாங்களே அவர்களை இந்த மக்கள் பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். எப்படி பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள்? ஹுவஃபி லலாலத்தின், அவர் வழிகேட்டிலே இருக்கிறார். சிலையை வணங்கினா எதில் இருக்கார் அவரு? வழிகேட்டில், லலாலத்தில் இருக்கார், வழிகேட்டிலே இருக்கின்றார். வ சஃபாஹத்தின் மடமைத்தனத்திலே இருக்கின்றார். வழிகேட்டிலே இருக்கின்றார், மடமைத்தனத்திலே இருப்பதாக பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். யாரு? யாரை? சிலையை வணங்குறவங்களா? சிலையை வணங்காதவர்களை. யாரெல்லாம் சிலையை வணங்கலையோ, அல்லதி லா யஅபுதுல் அஸ்னாம, சிலையை வணங்காதவர்களை இந்த மக்கள் பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். எப்படி பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள்? ஹுவஃபி லலாலத்தின் வ சஃபாஹத்தின். லலாலத் என்றால் வழிகேடு, சஃபாஹத் என்றால் மடமைத்தனம். சிலையை வணங்காதவர்கள் வழிகேட்டிலேயும் மடமைத்தனத்திலேயும் இருப்பதாக பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள் இந்த மக்கள். வ கானு, ஆ காணுனா காண காணா காணு இருந்தார்கள். யகூலூன சொல்பவர்களாக இருந்தார்கள். இந்த மக்கள் என்ன செய்கிறவர்களாக இருந்தாங்க? சொல்பவர்களாக இருந்தார்கள். கது காண ஆபாவுனா, கத் என்றால் என்ன அர்த்தம்? திட்டமாக. திட்டமாக காண ஆபாவுனா நம்முடைய மூதாதையர்கள் இருந்தார்கள். ஆபானா யாரு? மூதாதை. நம்முடைய மூதாதையர்கள் இருந்தார்கள். யாபுதூனல் அஸ்னாம, எப்படி இருந்தாங்க நம்ம மூதாதையர்கள்? சிலையை வணங்குகின்றவர்களாக இருந்தார்கள். ஃபலிமாதா, மாதானா என்னன்னு அர்த்தம், லிமாதானா எதற்காக அர்த்தம். ஃபலிமாதா எதற்காக, லா யாபுதுஹா ஹாதா, எதற்காக இதை இவர்கள் வணங்கக்கூடாது? நம்முடைய முன்னோர்கள் தான் சிலையை தானே வணங்கினாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் இதை வணங்கக்கூடாது? ஃபலிமாதா எத எனவே எதற்காக லா யாபுதுவா ஹாதா, இவர்கள் இந்த சிலையை வணங்காமல் இருக்க இருக்க வேண்டும். முன்னோர்கள் தான் வணங்கினாங்கல்ல, அப்போ இவங்களும் வணங்க தானே செய்யணும், ஏன் வணங்காமல் இருக்கணும்? ஏன் வணங்காமல் இருக்கணும்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வணங்கக்கூடாதுன்றாங்க. முன்னோர்கள் தான் சிலை வணங்கினாங்கல்ல, அப்போ ஏன் வணங்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் கான நூஹன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள், நூஹ் நபி இருந்தார்கள். எப்படி இருந்தார்கள்? யரா பார்க்கின்றவர்களாக, அன்ன இபாதத்தல் அஸ்னாமி லலாலத்தும், நிச்சயமாக சிலை வணக்கம் என்பது வழிகேடு என்று பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். இங்கே வாங்க, பெரிய குளத்தை விட்டு இங்கே வாங்க. பென்சில் இல்லையா? காண போச்சா? மாஷா அல்லாஹ், நல்ல விஷயம். இது யாரு ரெண்டு பென்சில் வச்சுருக்கீங்களோ? சும்மாவே கவனிக்க மாட்டேன், எங்கேயோ போயிடுவேன். பெரிய குளம், தேனி. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்க? நிச்சயமாக சிலை வணக்கம் என்பது வழிகேடு என்று பார்க்கின்றவர்களாக இருந்தார்கள். வ அன்ன இபாதத்தல் அஸ்னாமி சஃபாஹத்து, நிச்சயமாக சிலை வணக்கம் என்பது ஆ வழி சஃபாஹத்துனா என்ன? மடமை. மடமை என்ன தெரியுதா? முட்டாள்தனம். அப்ப நிச்சயமாக சிலை வணக்கம் என்பது மடமை என்றும் பார்க்கின்றவர்களாக இருந்தாங்க. அவங்க சிலை வணக்கம் செய்யாததை வழிகேடு மடமைன்னு பார்த்தாங்க மக்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சிலை வணக்கத்தை செய்வதையும் ஆ சிலை வணக்கத்தை மடமைத்தனம் என்று பார்த்தார்கள். வகான நூஹன், மேலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். யரா, அடுத்து என்னது? வகான நூஹுன், நூஹ் நபி இருந்தார்கள். யரா பார்ப்பவர்களாக. அன்னல் ஆபா, ஆபானா என்ன? நிச்சயமாக மூதாதையர்கள் அனைவரும் காணு இருந்தார்கள். ஃபீ லலாலத்தின் ஒ சஃபாஹத்தின், மூதாதையர்கள் எதில் இருந்தாங்க?
வழிகேட்டிலையும்
வழிகேட்டிலேயும் சஃபாஹத்து. இப்போ அவங்க என்ன சொன்னாங்க? ஏவா எங்க நாங்கள் சிலை வணங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எங்கள் வாப்பா எங்கள் வாப்பாவுடைய வாப்பா எங்கள் மூதாதையெல்லாம் என்ன செஞ்சாங்க? சிலை தானே வணங்கினாங்க, அதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்டாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்க? எப்போ உங்கள் மூதாதையர்களே வழிகேட்டில் தான் இருந்தாங்க, உங்கள் மூதாதையர்களே எதில் தான் இருந்தாங்க? மடமைத்தனத்தில் தான் இருந்தாங்க, அவங்க செஞ்சதுனால சரியாயிருமா? சத புரியுதா? அப்போ என்ன சொல்கிறாங்க? ஒகான நூஹன், நூஹ் நபி இருந்தார்கள், யரா பார்க்கின்றவர்களாக, அன்னல் ஆபா நிச்சயமாக மூதாதையர்கள் அனைவரும் கானோ இருந்தார்கள், ஃபீ லலாலத்தின் வ சஃபாஹத்தின் வழிகேட்டிலேயும் மடமைத்தனத்திலேயும் இருப்பதாகவே பார்க்கின்றவர்களாக இருந்தாங்க. சரி, மூதாதை மூதாதையர்கள்ன்றீங்களே, எல் மூதாதையர்களா வாப்பா யாரு? ஆதம் அலி ஆதம் அலி சிலையை வணங்கிட்டு இருந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சிலைக்கு சஜிதா செஞ்சாங்களா? அப்போ அப்படி கேட்குறாங்க. அடுத்து வ அன்ன ஆதம், நிச்சயமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம், வஹுவ அவரோ அபுல் ஆபா, அவங்க யாரு?
மூதாதையர்களுக்கு
மூதாதையர்களுக்கெல்லாம் தந்தை. ஃபர்ஸ்ட் அவங்க தான். அவங்களுக்கு பேர் என்னது? அபுல் ஆபா. அவங்க எப்படி இருந்தாங்க? மாக்கான யாபுதுல் அஸ்னாம, சிலையை வணங்குகின்றவர்களாக இருக்கவில்லையே. நம்முடைய மூதாதையர்லாம் சிலை வணங்கினாங்க, அதனால் நாங்களும் வணங்க வேண்டாம். அபுல் ஆபாக இருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம், மூதாதையருக்கெல்லாம் தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சிலையை வணங்குகின்றவர்களாக இல்லையே. அவங்க எப்படி இருந்தாங்க? பல் மாறாக கான யஅபுதுல்லாஹ, எப்படி இருந்தாங்க? அல்லாவை வணங்குகின்றவர்களாக இருந்தார்கள். கான யஅபுதுல்லாஹ, அல்லாவை வணங்குகின்றவர்களாக இருந்தார்கள். ஜி கீழே என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? கிதா பாருங்க ஜி. வ அன்னல் கௌம, மேலும் நிச்சயமாக கூட்டம், நிச்சயமாக கூட்டம் இருந்தது. ஃபீ லலாலத்தின் வ சஃபாஹத்தின், எதுல இருந்தது?
மடமைத்தனத்தில்
வழிகேட்டிலேயும் மடமைத்தனத்திலேயும். ஒரே வார்த்தை தான் திருப்பி திருப்பி வருது. எப்போ வழிகேட்டிலையும் மடமைத்தனத்திலையும் இருக்குது? இது அந்த நேரத்திலே. இதுனா என்னது? அந்த நேரத்தில். எந்த நேரத்தில்? யாபுதூனல் ஹிஜாரத்தை, கற்களை வணங்குகின்ற நேரத்திலே, கற்களை வணங்குகின்ற நேரத்திலே, கற்களை வணங்குகின்ற நேரத்திலே
கற்களை
கூட்டத்தார்கள் எதுல இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு? வழிகேட்டிலேயும் மடமைத்தனத்திலேயும்.
மடமை.
வலா யஅபுதூனல்லாஹ, அல்லாவை வணங்காமல் இருக்கிற போது, எப்படிப்பட்ட அல்லாஹ்?
ஹலகஹும்
அல்லதி ஹலக்கஹும், அவன் எப்படிப்பட்டவன்?
அவர்களை படைத்த
அவர்களை படைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாவை வணங்காமல் எதை வணங்கும் போது அவங்க வழிகேட்டிலையும் மடமைத்தனத்திலையும் இருந்தாங்க? கற்கள், ஹிஜாரத். சிலைனா என்னது? அது ஒரு கல்லு தானே. கல்லை வடிவமைச்சு வச்சிருக்கிறாங்க. இது சிவன், இது பார்வதி, இது வந்து பேர் என்னது கணேசன், இது வந்து என்னது பத்ரகாளி, இது மூக்குத்தி அம்மன், இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க? அந்த அந்த சிலை கற்களை தான் என்ன செய்கிறாங்க? அது ஒரு சிற்பி என்ன செய்கிறாரு, அவர் மனசில் ஒரு கடவுள்னு ஒரு கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு பத்து தலை இருக்கும் அப்படின்னு ஒருத்தன் கற்பனை பண்ணான். உடனே பத்து தலை இருக்கிற மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க? நம்மளாம் ஒரு தலை வச்சுட்டு ஒரு அப்படி கடவுள்னா எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ பத்து தலை. பத்ரகாளின்னா அப்போ வந்து பயங்கரமாக இருக்கும், பேரே பத்ரகாளி. அப்போ உடனே அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யறது? பயமுறுத்துற மாதிரி. யமன் அப்படின்னா ஒரு மாதிரி இருப்பான். அப்போ அவனுக்குன்னா அதுக்கு தோதுவா. மனிதனுடைய சிந்தனை தான் அந்த கல்லை என்ன செஞ்சிருக்கிறாங்க, வடிவமைச்சு செதுக்கி அதை ஒரு கடவுளாக கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்றாங்க, மக்கள் எப்போது வழிகேட்டிலையும் மடமைத்தனத்திலையும் ஆனாங்க? அவங்க கற்களை வணங்க ஆரம்பித்தவுடனும் அவர்களை படைத்த இறைவனை வணங்காமல் போகும்போது அவங்க எதில் போயிட்டாங்க? வழிகேட்டிலையும் மடமைத்தனத்திலையும் போயிட்டாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க பாரு, காம நோஹன். இப்படிலாம் மக்கள் வழிகேட்டிலையும் மடமைத்தனத்திலையும் இருக்கிறாங்க, கல்லை வணங்கிட்டு இருக்காங்க, படைத்த அல்லாவை வணங்கவில்லை. அப்பதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எந்திரிக்கிறாங்க. காம நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? நின்றார்கள். ஃபில் கௌமி, கூட்டத்தாரிடத்திலே, கூட்டத்தாரிடத்திலே நின்றார்கள். யகூலோ, சொல்பவர்களாக, கன்னத்திலிருந்து கையெடு, சொல்பவர்களாக. எப்படி சொல்பவர்களாக? பி ஆலா சௌத்திஹி, உயர்ந்த சத்தத்தை கொண்டு. டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன செய்யறாங்க? உயர்ந்த சத்தத்தை, ஆலானா உயர்ந்ததுன்னு அர்த்தம், சவுத்னா சத்தம், உயர்ந்த சத்தத்தை கொண்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தாருக்கு மத்தியில் இங்கிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? யா கௌமி, என்ன அர்த்தம்?
கூட்டத்தார்களே,
என்னுடைய கூட்டமே, என்னுடைய கூட்டமே, உஅ்புதுல்லாஹ, என்ன நீங்க செய்யுங்க?
அல்லாஹ்வை
அபத யஅபுது அம்ரு, உஅபுது உஅபுதா உஅபுது உன்சுர் உன்சுரா உன்சுரு, உஅ்புதுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள். எப்படிப்பட்ட அல்லாஹ்? மாலக்கும் உங்களுக்கு இல்லை, மாலக்கும் உங்களுக்கு இல்லை, மின் இலாஹின் கைரோஹு, அவனை தவிர வேறு கடவுள் உங்களுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்க.
மாலக்கும் மா இல்லை, லக்கும் உங்களுக்கு, மின் இலாஹின் கடவுள், அகைருஹு கைருஹுன்னா என்னது? அவனை தவிர வேறு கடவுளே உங்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட அல்லாவையே நீங்க என்ன செய்யுங்க, வணங்குங்க. இன்னி நிச்சயமாக நான் அகாஃபு அலைக்கும், இப்போ எச்சரிக்கை செய்கிறாங்க, உங்கள் மீது பயப்படுகிறேன். ஹாஃப யகாஃபு யகாஃபு யகாஃபானி யகாஃபுன தகாஃபு தகாஃபானி யகஃப்ன, அதுலேருந்து முத்தகல்லிம் அகாஃபு. ஜி கிதாப் பாருங்க ஜி, கதை கேட்காதீங்க ஜி, உங்களுக்கு கிதாப் தர்றேன், ஆஃபீஸில் கிதாப் இருக்கா என்னன்னு தெரில. அகாஃபு, அகாஃபுனா என்ன அர்த்தம்?
பயப்படுங்க.
பயப்படுகின்றேன். அலைக்கும் உங்கள் மீது பயப்படுகின்றேன். எதை பயப்படுகின்றேன்?
அதாபயோ
அதாப யௌமின் அதீம், மாபெரும் நாளுடைய, மாபெரும் நாளுடைய அந்த அதாப் வேதனையை பயப்படுகிறேன். இப்படியே கடவுளை அல்லாஹ் வணங்காமல் என்ன செய்கிறீங்க, சிலைகளை வணங்கிட்டே இருக்கீங்கல்ல, ஒரு நாள் அந்த அதாப் என்ன செய்யும், உங்கள் மேலே வந்து இறங்கிருமோன்னு நான் பயப்படுறேன். அதாப யௌமின் அதீம், அதாவது கியாமத்து நாள் சொல்ல வர்றாங்க, ஒரு மாபெரும் நாளுடைய அதாபை உங்கள் மீது நான் பயப்படுகின்றேன். இப்படி இவங்க சொன்னோன்னே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்னம்மா சொன்னாங்க சொல்லுங்க, அப்படியே அதை
யா கௌமி யா கௌமி அபுதுல்லாஹ மாலக்கும் மின் இலாஹி கைருஹு.
வாசிங்க.
அவனை தவிர வேறு கடவுளே உங்களுக்கு இல்லை,
அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நீங்கள் என்ன செய்யுங்க, வணங்குங்க.
வணங்குங்கள்.
ஆ
இன்னி நிச்சயமாக நான் அஹாஃபு அலைக்கும் உங்களின் மீது பயப்படுகிறேன். அதாப யோமின் அலீம் மாபெரும் நாளுடைய வேதனையை கொண்டு.
உடனே ஒ காலல் மலவுமின் கௌமிஹி, அந்த கூட்டத்திலிருந்து அந்த அந்த கௌமுல அந்த கூட்டத்திலிருந்து ஒரு சில பேர் சொன்னாங்க. மலானா இன்னொரு கூட்டம், கூட்டத்துக்குள்ள ஒரு குரூப்பு, மலானா என்னது குரூப்பு. அந்த கூட்டத்திலிருந்த ஒரு குரூப் சொல்லுச்சு, இன்னா நிச்சயமாக நாங்கள், ல நராக்க உங்களை பார்க்கிறோம், இன்னா நிச்சயமாக நாங்கள், ல நராக்க உங்களை பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம்? ஃபி லலாலிம் முபீன், தெளிவான வழிகேட்டிலே நீங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். யாரை பார்த்து சொல்றாங்க இந்த மக்கள்? நூஹ் நபியை போய் சொல்றாங்க. இன்னா நிச்சயமாக நாங்கள், ல நராக்க உங்களை பார்க்கிறோம், ஃபி லலாலிம் முபீன் தெளிவான வழிகேட்டில் நீங்க இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். என்ன செய்யறாங்க? யார் சொல்றா?
மக்கள்ல இருந்து ஒரு குரூப் சொல்றாங்க. யாரை பார்த்து? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து. உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. கால யா கௌமி, கூட்டமே, லைச இல்லை, பி எனக்கு இல்லை, லலாலத்துன் வழிகேடு என்பது என்னை கொண்டு இல்லை, வழிகேடு என்பது என்னை கொண்டு இல்லை. லைச இல்லை, பி என்னை கொண்டு, லலாலத்துன் என்னை கொண்டு வழிகேடு என்பது இல்லை. வலா கிண்ணி என்றாலும் நிச்சயமாக நான், வலா கிண்ணி என்றால் நிச்சயமாக நான் ரசூலன் யாராக இருக்கிறேன்? இறை தூதராக இருக்கிறேன். மிர் ரப்பில் ஆலமீன் அகிலத்தை படைத்த ரப்பாகிய அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன். எனக்கெல்லாம் வழிகேடு இல்லை. விளங்குதா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கம்மா? லைச பி லலாலத்துன், என்னை கொண்டு என்ன இல்லை, வழிகேடு இல்லை, அகிலத்தை படைத்த இறைவனுடைய ரசூலாக நான் இருக்கிறேன். உபல்லிகுக்கும் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். பல்லக யுபல்லிகு, உபல்லிகுக்கும் உங்களுக்கு எத்தி வைக்கின்றேன். ரிசாலத்தி ரப்பி என்னுடைய இறைவனுடைய தூது, அந்த தூதுத்துவத்தை எத்தி வைக்கிறேன். என்னுடைய இறைவனுடைய ரிசாலத்துனா என்னது? அந்த தூதுத்துவம். அல்லாட்டிருந்து வந்த செய்தி என்ன செய்கிறாங்க? நூஹ் நபி பாஸ் பண்றாங்க. ரிசாலத் தூதுத்துவத்தை உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். வ அன்சாஹு என்ன அர்த்தம்? நசீஹத் பண்ணுங்கன்றமே என்ன அர்த்தம்? ஏற்கனவே வந்த வார்த்தை எல்லா கித்தாபில் எழுதி வச்சு எழுதி வச்சு மண்டையில் இங்கே வா, பக்கத்தில் பக்கத்தில் அப்பா கித்தாபில் ஏற்றக்கூட எழுதக்கூடாது, மண்டையில் ஏற்றணும். ம் நாளைக்கு போய் எழுதி ஒழுங்கா படுத்த நீ கிட்ட இருந்தால் இவனை கொட்டு கொட்டு வ அன்சஹோ, ஆ அடுத்து எல்லாத்தையும் அழுக்கி விட்டு தான் வாசிக்க விடணும். வ அன்சஹு லக்கும் உங்களுக்கு நான் உபதேசம் செய்கின்றேன். அவ்வளோதான் என்னுடைய வேலை. என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதுத்துவத்தை உங்கள்கிட்ட எத்தி வைக்கிறேன், உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன். வ ஆலமு மினல்லாஹி அல்லாஹ்விடமிருந்து நான் அறிகின்றேன். ஆலமுன்னா என்ன அர்த்தம்? அலிமை ஆலமு வந்துச்சே, அலிமை ஆலமு. வ ஆலமு நான் அறிகின்றேன், மினல்லாஹி அல்லாஹ்விடமிருந்து அறிகின்றேன். மாலா தாலமூன் நீங்கள் அறியாதவற்றை நான் அறிகின்றேன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிகின்றேன். ஆலம் மினல்லாஹி அல்லாஹ்விடமிருந்து நான் அறிகின்றேன். மாலா தாலமுன் நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்விடமிருந்து நான் அறிகின்றேன்.
அப்போ இப்படி என்ன செய்யுது, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவங்க கூட்டத்தாருக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. முதல்ல ரசூல்னு சொன்னோன்னே கூட்டத்தார்கள் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, ஒவ்வொருத்தரும் ஒன்று சொன்னான். அடுத்து வந்து இப்படி பேச்சுவார்த்தை என்ன நடந்துச்சுன்னு போடுறாங்க. அதுக்கடுத்து யாரெல்லாம் நூஹ் நபியுடைய பேச்சை கேட்டு பின்பற்றினாங்க அப்படின்றது அடுத்து வாசிங்க. அடுத்து நடத்துகிற பாடம் நம்ம புக்கில் எழுதி வச்சுட்டோம், அப்போ எதுக்கு நம்ம கவனிக்கணும் அப்படி இருக்காதீங்க, அது தப்பு. புக்கில் எழுதவே கூடாது. ஏதோ ஓலைச்சுவடி மாதிரி எழுதி வச்சிருக்கீங்க.
அஊது பில்லாஹி
வாசிக்கிறது தான் இங்கே மேட்ரு. வாசித்து அர்த்தம் வைக்கணும். இப்போ தான் பெரிய பெரிய நீங்கள் வாசிக்க முடியும். ஆ
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ம் ம்
பைன நூஹின் வ கௌமிஹி, நூஹ் நபிக்கும் கூட்டத்திற்கும் மத்தியிலும். கானன் நாசு
இல்லையா? நான் சத்தமாக வாசிப்பேன், நீங்கள் சத்தமாக வாசிக்க மாட்டேன். ஏன்னா
கானன் நாசு மக்கள் இருந்தார்கள், யரவுன பார்க்கின்றவராக இருந்தார்கள், அன்ன இபாதத்தில் அஸ்னாம சிலை வணக்கம்,
அஸ்னாம இருக்கா, அஸ்னாமி இருக்கா, முலாஃப் முலாஃப் இல்லை இல்லை போவா. ஆ மறந்துடுச்சா ஒரு மாதத்தில் எல்லா சட்டமும்? ஆ
அன்ன இபாதத்தில் அஸ்னாமி நிச்சயமாக சிலை வணக்கம் என்பது ஹியல் ஹக்கோ அதுதான் உண்மையானது. வ அன்ன மேலும் நிச்சயமாக இபாதத்தில் அஸ்னாமி சிலை வணக்கம் என்பது ஹியல் அக் ஹியல் அக்லு அதுதான் அறிவாளித்தனம். வகானு யரவுன பார்ப்பவராக இருந்தார்கள், அன்ன நிச்சயமாக அல்லதி எப்படிப்பட்டவர்கள் என்றால் லா யஅபுதுல் அஸ்னாம சிலையை வணங்கு வணங்காதவர்களை ஹுவ ஃபி லலாலத்தின் வ சஃபாஹத்தின் அவர்கள் வழிகேட்டிலே இருக்கிறார்கள், மேலும் மடமைத்தன்மையிலே இருக்கிறார்கள் என்று பார்ப்பவராக இருந்தார்கள். வகானு யகூலூன மேலும் சொல்பவராக இருந்தார்கள், கது திட்டமாக கான ஆபா உனா யஅபுதுன அஸ்னாம நம்மளுடைய மூதாதையர்கள் சிலைகளை வணங்கி சிலைகளை வணங்கினார்கள். ஃபலிமாதா எதற்காக யஅபுதுன ஹாதா லா யஅபுதுஹா ஹாதா இவர் இதை வணங்கக்கூடாது.
லா யாபுதுஹா
வகான நூஹு நூஹ் இருந்தார்கள், யரா பார்ப்பவராக நூஹ் நபி இருந்தார்கள், அன்ன நிச்சயமாக இபாதத்தில் அஸ்னாமி சஃபாஹத்து சிலை வணக்கம் என்பது மடமைத்தன்மம் மடமைத்தன்மம் என்று என்று மடமைத்தன்மம் என்று பார்ப்பவராக இருந்தார்கள். வக்கான நூஹு நூஹு ஆகியிருந்தார்கள், யரா பார்ப்பவராக அன்ன நிச்சயமாக அல் ஆபா கானு மூதாதையர்கள் ஃபி லலாலத்தின் சஃபாஹத்தின் மடமைத்தன்மையிலும் வழிகேடுகளிலும் உங்கள் மூதாதையர்களும் ஆகிவிட்டார்கள். வ அன்ன மேலும் நிச்சயமாக ஆதம வஹுவ
சரி, அப்புறம் பார்த்துக்கலாம், பாருங்க.
அபுல் ஆபா மூதாதையர்க்கெல்லாம் மூதாதையர்க்கெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூதாதி ஆதம் அலைஹிஸ்ஸலாமே சிலை சிலைகளை வணங்கவில்லை. மா கான யஅபுதுல் அஸ்னாம சிலையை வணங்குபவராக இல்லை. பல் மாறாக கான யஅபுதுல்லாஹ் அல்லாஹ்வை வணங்குபவராக இருந்தார்கள். வ அன்ன மேலும் நிச்சயமாக கௌம கூட்டத்தார்கள் ஃபி தலாலத்தின் வ சஃபாஅத்தி மடமைத்தன்மையிலும் வழிகேடிலும் இருந்தார்கள். இது அந்த நேரத்திலே யஅபுதூன அல் ஹிஜாரத்தன் வலா யஅபுதுல்லாஹ அல்லதி ஹலகஹும் கற்களை வணங்குகின்ற நேரத்திலே வலா யஅபுதுல்லாஹ் அல்லாஹ்வை வணங்கவில்லை. அல்லதி ஹலகஹும் அவர்களை அவர்களை படைத்த அல்லாஹ்வை வணங்காமல் கற்களை வணங்குகின்றவராக இருந்தார்கள். காம நூஹு நூஹு நபி நின்றார்கள். கௌமி ஃபி கௌமி அவர்கள் கூட்ட கூட்டத்தார்கள் இடத்தில் நின்றார்கள். யகூலு சொல்பவராக பி அலா சௌத்திஹி உயர்ந்து உயர்ந்த சத்தத்திலே சொன்னார்கள். யா கௌம் என்னுடைய கூட்டத்தார்களே, அபுதுல்லாஹ் அல்லாஹ்வை வணங்குங்கள். மாலக்கும் இல்லை என்றால் மின்
மாலக்கும் உங்களுக்கு இல்லை,
மாலக்கும் உங்களுக்கு இல்லை, மின் இலாஹி ஹைருஹு அவனை தவிர வேறு வேறு யாரும் இறைவனாக இல்லை. இன்னி நிச்சயமாக நான் அஹாஃபு பயப்படுகிறேன், அலைக்கும் உங்களின் மீது நான் பயப்படுகிறேன், அதாப யௌமின் அதீமின் மாபெரும் நாளுடைய வேதனை கண்டு நான் உங்கள் மீது நான் பயப்படுகிறேன். கால சொன்னார்கள் மலாஉ மின் கௌமிஹி கூட்டத்திலே இருந்து ஒரு குரூப் சொன்னார்கள்.
மோலா இன்டர்வல் போங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, அடுத்து நடத்துவோம் நம்ம.
இன்னா நிச்சயமாக நான் லன லனராக்க உங்களை பார்க்கிறோம், ஃபி லலாலத்தின் முபீன் தெளிவான வழிகேட்டிலே இருக்கிறேன் பார்க்கிறார்கள்.
ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, தூங்க போய் படுத்துறாதீங்க, ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
கால சொன்னார்கள் லைச ஃபி லலாலத்தின் வழிகேடிலே இல்லை, வலா கின்னி நிச்சய மேலும் என்றாலும் நிச்சயமாக நான் ரசூலும் தூதர் மின் ரப்பில் ஆலமீன் அகலத்தை படைத்த இறைவனுடைய தூதராக நான் இருக்கிறேன்.
ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க.
அமுபல்லி உபல்லிகும் உங்களுக்கு உபல்லிகுக்கும் உங்களுக்கு எத்தி வைக்கின்றேன், ரிசாலத்தின் அல்லாஹ் தூதுத்துவத்தை எத்தி வைக்கிறேன், ரப்பி
உபல்லிகுக்கும் என்னுடைய இறைவனுடைய
என்னுடைய இறைவனுடைய தூதுத்துவத்தை உங்களுக்கு நான் எத்தி வைக்கிறேன். வான்சஹு உபதேசம் செய்கிறேன், லக்கும் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன். வஅலமு மினல்லாஹி நான் அல்லாஹ்விடத்திலிருந்து அறிகிறேன், மாலா தஅலமூன ஆனால் நீங்கள் அறியவில்லை,
நீங்கள் அறியாத ஒன்றை அல்லாஹ்விடமிருந்து நான் அறி
நீங்கள் அறியாத ஒன்றை நான் அல்லாஹ்விடத்திலிருந்து அறிகின்றேன்.